Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் pasipayaru susiyam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோயில் சைடில் வந்துட்டு இதை வந்து முந்திரி கொத்துன்னு சொல்லுவாங்க. மேலே உள்ள லேயர் நல்லா மொறு மொறுனும் உள்ளே வந்து சாப்பிட்றதுக்கு ஸ்வீட்டாகவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த முந்திரி கொத்து பண்ணுறதுக்கு அரை கிலோ அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். அரை கிலோ அளவுக்கு பாசிப்பயிறு எடுக்கிறீங்கன்னா அதிலிருந்து கொஞ்சம் கம்மியாக வந்து நம்ம வெல்லம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாசிப்பயிரை ஒரு கடாயில் போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாசிப்பயிரோட கலர் வந்து நல்லா மாறுற வரைக்கும் பாசிப்பயிரை நல்லா வறுத்து கொடுத்துக்கலாம். பாசிப்பயிரோட கலர் வந்து இந்த மாதிரிக்கு நல்லா மாறி நல்லா வாசம் வரும் வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து பாசிப்பயிரை ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஆற விட்டு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு இது நல்லா ஆறட்டும். இந்த பாசிப்பயிரை நம்ம வீட்டில் மிக்சி ஜாரில் அரைக்கிறதை விட மில்லில் கொடுத்து அரைச்சோம்னா நல்லா பவுடர் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ இந்த பாசிப்பயிரை மிக்சியில் அரைக்கும்போது ஒரு கால் கப் அளவு புழுங்கல் அரிசியை ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு அதையும் பாசிப்பயிரோடு கொட்டி நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இந்த அரிசியை நம்ம வறுத்துட்டு சேர்க்கும்போது குவான்டிட்டியும் அதிகமாக கிடைக்கும். ஹெல்த் வைஸ் பார்த்தோம்னா இந்த பாசிப்பயிறு உருண்டையில் மூணு சத்தும் கிடைக்கும். பாசிப்பயிரில் ப்ரோட்டீனும், வெல்லத்தில் அயன் சத்தும், கார்போஹைட்ரேட் வந்து ரைஸ்லேருந்தும் கிடைக்கும். அதனால இதில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். தேவையில்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரிக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு தேங்காயை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்க எடுத்துக்கலாம். தேங்காயோட கலர் வந்து ஃபுல்லாக கலர் மாறணும். இந்த மாதிரிக்கு கலர் மாறின பிறகு இதை வந்து நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிற மாவில் ரெண்டு ஏலக்காயும் நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற தேங்காயும் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை மிக்சியில் கொடுத்து சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். தேங்காய் சேர்த்து அரைக்கிறதுக்கு முன்னாடியே மாவு வந்து ரொம்ப திப்பி திப்பியாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து சலிச்சிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அரை கப் அளவுக்கு பாசிப்பயிருக்கு வந்து அதுக்கும் கொஞ்சம் கம்மியாக வெல்லம் எடுத்து ஒரு கடாயில் சேர்த்துட்டு முழுகிற அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட்டை வந்து நம்ம ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெள்ளைப்பாகு வந்து ஒரு கம்பி பதம் வர வரையும் நம்ம வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு கொஞ்சமாக தான் எடுத்து செஞ்சுருக்கேன். அதனால் வந்து லேசாக இது மாதிரிக்கு பிசு பிசுப்பு பதம், ஒரு கம்பி வந்து உடையும் இல்லையா, அரை கம்பி பதம், இந்த பதத்துலேயே வந்து எடுத்துகிட்டு மாவில் வந்து வெள்ளைப்பாகு வந்து வடிகட்டி சேர்த்துக்கிறேன்.
இப்போ அரை கிலோ அளவு பாசி பயிருக்கு நானூறு கிராம் இல்லைன்னா முந்நூறு கிராம் வரைக்கும் வெல்லம் வந்து தேவைப்படும்.
எனக்கு இந்த அளவு வந்து நல்லா கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு வந்து இனிப்போட டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் கூட வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூட கூட வெள்ளைப்பாகு வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து மாவில் வந்து வெல்லத்தை சேர்த்து இது மாதிரிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மாவு வந்து சின்ன சின்ன உருண்டையாக வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாம்.
இந்த சைஸுக்கு வந்து நம்ம உருட்டி எடுத்துட்டால் போதும். ஏன்னா வந்து மாவை வந்து டிப் பண்ணி நம்ம எண்ணெயில் போடுறப்ப வந்து ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி முந்திரி கொத்து ஷேப்புக்கு வந்துடும். மாவை ஃபுல்லாக இது மாதிரிக்க சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சாச்சு. அடுத்து இந்த மாவை வந்து டிப் பண்ணி போடுறதுக்கு நம்ம மேல் மாவை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பச்சரிசியை வந்துட்டு ஒரு கப் அளவு எடுத்து நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ அரிசியை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஆப்ப மாவு பேட்டருக்கு வந்து நம்ம இந்த பச்சரிசியை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப கொர கொரப்பாக இல்லாமல் ஓரளவு நைஸாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதாவும் தேவையான அளவு சால்ட்டும் பிஞ்ச் அளவுக்கு டர்மரிக் பவுடரும் சேர்த்துக்கலாம். டர்மரிக் பவுடர் வந்துட்டு லேசாக பிஞ்ச் அளவு சேர்த்துக்கிட்டால் போதும், ஒரு நல்ல மைல்டான அந்த எல்லோ கலர் கிடைக்கும். இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். மேல் மாவுக்கு வந்து நம்ம இட்லி மாவு கூட எடுத்துக்கலாம். இதோடு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா சேர்த்துட்டு ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ மாவு நல்லா திக்காக இருக்குது. இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு உருண்டையை வந்துட்டு இந்த மாவில் போட்டு டிப் பண்ணி எடுக்கிற அளவுக்கு அந்த தோசை மாவு பேட்டர் அளவுக்கு வந்து நம்ம கரண்டியில் எடுத்தால் இது மாதிரிக்க ஊற்ற வரணும். இந்த அளவுக்கு நம்ம மாவை ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பாசிப்பயிறு மாவு உருண்டை எல்லாத்தையுமே இந்த மாவில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். அரை கிலோ அளவு பாசிப்பயிறு எடுத்திருந்தோம் இல்லையா, இதுக்கு வந்துட்டு மேல் மாவு ரெடி பண்ணுறதுக்கு கால் கப் அளவு பச்சரிசியும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா இவ்வளோ தான் தேவைப்பட்டுச்சு. நம்ம அதிக குவான்டிட்டியில் ரெடி பண்ணுறப்ப பச்சரிசி மாவு வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற வச்சு எடுத்துக்கலாம். எனக்கு இப்போ ரெடி பண்ண மாவு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருந்தது. இப்போ வந்து உருண்டையை வந்து ஒன்று ஒன்றாவோ இல்லை ரெண்டு இல்லது மூணாவோ இது மாதிரிக்க மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு எண்ணெய் சட்டியில் போட்டு எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம மூணு மூணாவோ இல்லை நாலு அஞ்சாவோ கூட சேர்த்து போட்டுக்கலாம். ஒவ்வொரு உருண்டையாக மாவில் போட்டால் கூட இந்த மாவெல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து மூணு உருண்டையாகவோ இந்த மாதிரியும் சேர்ந்தோ வரும். இந்த மாதிரி முந்திரி கொத்து ஷேப்பில் வரனால தான் இதோட பேரை வந்து முந்திரி கொத்துன்னு சொல்கிறாங்க. மாவை ஒவ்வொரு உருண்டையாக போட்டு எடுக்கிறதும் இது மாதிரிக்கா மூணு மூணு உருண்டையாக போட்டு எடுக்கிறதும் உங்கள் இஷ்டம்தான். எப்படி போட்டாலும் வந்து மாவு நல்லா சூப்பராக வெந்து வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மூணு மூணாக போட்டு எடுக்கிறப்ப ரொம்பவே அழகாக இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு இது மாதிரிக்க நல்லா கலர் வந்ததும் நம்ம எண்ணெய் சட்டியிலேருந்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான திருநெல்வேலி ஸ்டைல் முந்திரி கொத்து வந்து ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த pasipayaru susiyam வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் this video. Thank you.